வழங்கின நீங்க கட்டி கொடுத்த உதவி வீடுகள் எல்லாம் வந்து பண கணக்கெடுக்கும் போது மேலதிகமான தொகைகள் உங்களோட இருக்கு இருப்பில் உள்ளது, வந்துள்ளது, இதுக்கான காரணம் எப்படி வந்தது என்ற கேள்வி கேட்கும் போதுதான் இவர் சொல்றேன்னு சொன்னா எல்லாம் யூடியூப் வருமானம் தான். அப்ப இதுக்காக வேண்டி வேண்டிதான் இப்ப மத்திய வங்கி ஊடாக யூடியூப் கம்பெனியிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து யூடியூப் கம்பெனியிலிருந்து இவருடைய பிஓசி பேங்குக்கு எவ்வளவு வந்ததுன்றதை அந்த மத்திய வங்கி கண்டுபிடிக்கணும். மத்திய வங்கியால எவ்வளவு யூடியூப் நிறுவனத்திலிருந்து வந்ததுன்னு கண்டுபிடிக்கணும். இப்ப மற்ற மற்ற மேலத்தைய நாட்டில இருந்து அனுப்பின உதவித்தொகைகளையும் எந்தெந்த நாட்டில இருந்து யார் யார் அனுப்பணும்னு சொல்லி மத்திய வங்கியில கண்டுபிடிக்கணும். அது யூடியூப் வருமானம் எவ்வளோன்றதை அவங்க கணக்கிட்டு எவ்வளவு வந்து அவங்க கோர்ட்ஸுக்கு சமர்ப்பிப்பாங்க ரெண்டாம் தேதி. அப்ப சமர்ப்பிக்கும் போது இவர் இந்த வாக்கு மூலம் பிழைச்சி போகும். பிழைச்சி போச்சுன்னு சொன்னா இவர மீதி தொகை மீதி தொகையான ஒன்பது கோடி மற்றும் கார் மற்ற வீடு, சகோதரிகளுக்கான வீடுகள் இவை அனைத்தும்
கரெக்ட்.
பறிக்கப்படும், அரசாங்கத்தால் பறிக்கப்படும்.
ஆ பறிக்கும்.
அதுதான் உண்மை, அப்படிதான் சொல்றாங்க.
ம்.
ஆஹ் இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா இவர் வந்து இவ்வாறு இந்த பணம் ஆஹ் சேகரிக்கப்பட்டதுக்கான காரணம் எப்படின்னு சொன்னா இவர் அதாவது யூடியூப்ல ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று இருக்குது. யூடியூப் வந்து ஒரு பார்ட்னரா தன்னை சேர்த்து கொண்டாங்க. இப்போ என்னை வந்து யூடியூப்பால வந்து பார்ட்னரா சேர்த்து கொண்டாங்க, மோனிடேஷன் ஒன்று ஆச்சுன்னு சொன்னா நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் என்னோட ஒன்றொரு நாள் வீடியோ போடணும். வீடியோ போட்டு அவங்களோட பார்ட்னராக கொஞ்சம் வியூவர்ஸை சாதாரணமாகவே நான் ஒரு வீடியோ போட்டேன்னு சொன்னா டக்குண்டு பார்க்காத ஆட்களுக்கு ஓடி போய் போர்டில் நிற்கும், முன்னுக்கு சிவரில் நிற்கும், பார்க்க சொல்ல பார்க்கணும் போல முன்னுக்கு ஓடி போய் நிற்கும், அதாவது விளம்பரப்படுத்துற மாதிரி. அப்போ அஞ்சு நாளைக்கு ஒருக்கா பத்து நாளைக்கு ஒருக்கா வீடியோ போடுறாங்களோ அப்படி காட்டாது. ஒன்றொரு ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு நாள் வீடியோ போடுறாங்களோ கொண்டே காட்டு, முன்னுக்கு போய் பா பார்வையாளருக்கு புதுசாக வராங்களோ கொண்டே காட்டும், இப்படி ஒரு வீடியோ ஒன்று இருக்குன்னு சொல்லி. அதனால ஒரு நாள் வீடியோ போட கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கூட ஒரு வீடியோ ஒன்று போட்டாருன்னு சொன்னா அதுக்கு உதவித்தொகையா வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா தேவைன்னு சொன்னா அவருக்கு வர்றது பத்து பதினஞ்சு பேர் அனுப்புறாங்க, இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் ரூபா காசு அனுப்பிடுவாங்க ஒரு வீடியோ. பல நாட்டுல இருந்து அனுப்பிடுவாங்க. அனுப்புனா அவங்க எப்படி அனுப்புறாங்கன்னு சொன்னா அங்கே இந்த புலம் பிரதேசத்தில் இருக்கிறார்கள். அனுப்பும்போது இப்போ பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி அனுப்புறாங்கன்னு சொன்னா சேரிட்டினுக்கு அனுப்பிடலாம். சேரிட்டின்னா நிறுவனம், அதாவது தொண்டு நிறுவனம், அறக்கட்டளை, ஆர்கனைசேஷன் இப்படியான நிறுவனங்களுக்கு அனுப்புறேன்னு சொன்னா அவங்க வந்து சேரிட்டி உதவி திட்டம்னு சொல்லி ஃபில்லப் பண்ணி தான், ஸ்லிப்பில் ஃபில்லப் பண்ணி தான் அவங்க டிபாசிட் பண்ண முடியும், அங்கேருந்து சென்ட் பண்ண முடியும் பணம். ஆனால் இவங்க எப்படி எழுதி அனுப்புறாங்கன்னு சொன்னா என்ன ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் அல்லது உறவினர்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் அவங்க போட்டு அனுப்பலாம். இப்போ ரெண்டு ஆப்ஷன் தான், ஒன்று ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் அல்லது உறவினர்களுக்கு தான் ரெண்டு ஆப்ஷன்ல ஒன்று தான் போட்டு அனுப்பலாம். அப்போ இவங்க அனுப்புற முழுக்க ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் அல்லது உறவினருக்கு என்ன சொல்லி தான் அந்த ஸ்லிப்பில் போய் அனுப்புவாங்க. அப்போ அனுப்பின உடனே சொல்ல போற விடயம் முக்கியமான விடயம் கேட்டுக்கொள்ளுங்க. இப்ப சேரிட்டிக்கு என்று அனுப்புனா உதவி திட்டத்துக்கு என்று சொல்லி தான் சேரிட்டி பேரை போட்டு ஆர்கனைசேஷன் ஒரு அக்கௌண்ட் நம்பர் அதுக்கு அனுப்பிடுவாங்க. இப்ப வழக்குல இப்ப நடக்கிற வழக்குக்கு வந்து இப்ப நீங்க ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் அனுப்பியிருக்கீங்கன்னு சொன்னா அந்த பணத்தை கொண்டு வந்து நீங்க நான் அஞ்சு லட்சம் ரூபாய் இந்த உதவி திட்டத்துக்கு நான் கொடுத்தேன்னு சொல்லி நீங்க வந்து அதை எவிடன்ஸா காட்ட முடியாது. ஏன்னு சொன்னா நீங்க அந்த அந்த அனுப்புன இடத்திலே வந்து பேங்க்ல வந்து நீங்க ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் போட்டுத்தீங்க, அதை வந்து நீங்க எவிடன்ஸா அந்த இந்த கோர்ட்ஸ்ல காட்ட இயலாது. நான் இந்த உதவி திட்டத்துக்கு கொடுத்த காசு இவர் மோசடி பண்ணிட்டாருன்னு காட்ட இயலாது. இப்ப இந்த பணம் தான் வந்து இப்ப பத்து பேர் ஒரு அஞ்சு ஒரு வீடியோவுக்கு பத்து பேர் காசு இருபத்தஞ்சு லட்சம் அனுப்பினாங்கன்னா அஞ்சு லட்சம் தேவை. இவர் என்ன செய்யறாங்கன்னா இருபது இருபது லட்சத்தை பெண்டிங்கை வச்சுட்டு அந்த இருபது லட்சத்துக்குரிய ஆட்கள்கிட்ட அவர் ஃபோன் பண்ணும்போது அல்லது ரிப்ளையா பண்ணிக்கிறாரு. நான் அரைஞ்ச மட்டும் அவர் சொல்லியிருக்கிறாரு, அடுத்தடுத்த வீடியோவுக்கு உதவி செய்வோம், உங்களுக்கு நிறைவான உதவி கிடைத்து விட்டதுன்னா அடுத்த நான் இன்னும் ஒரு வீடியோவுக்கு அந்த உதவி திட்டத்தை கொடுப்போம், இல்லை புதுசாக வீடியோ எடுக்கும்போது அந்த உதவி திட்டத்தை முழு உதவி திட்டத்தை கொடுப்போம்னு சொல்லி அந்த பணம் வந்து பெண்டிங்கில் கடந்து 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 ஒவ்வொரு மாசமும் மூன்று மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் பெண்டிங்காக போன பிறகு இந்த காசு அனுப்புனாக்களை வந்து மனப்பிரக்தி என்னடா இன்னும் போடலை என்று சொல்லக்கூட அவருக்கும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடலாம், பத்து பேர் காசு இருக்குது, அப்போ ஒரு ஆள்ற காசு தான் கொடுக்கல. அவன் கிருஷ்ணாவை என்னட்ட சொன்ன விடையும் கிருஷ்ணாவை நேர்ம நேர அண்ணா நிறைய காசு என்கிட்ட கையில இருக்குது, அப்போ ஒவ்வொரு வீடியோ ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடலாம், அவங்கள்ட்ட சொல்லுங்க என்ன நேரடியாக ஃபோன் பண்ண சொல்லுங்க, நேரடியாக ஃபோன் பண்ணால் ஆன்சர் பண்றல சொல்லி சொல்லுவாங்க அண்ணாக்கள். அப்ப இவர் வந்து அவன்கிட்ட பிரச்சனையும் இதுதான், ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடலாம், ஒரு உதவி திட்டம் கொடுக்கலாம், ஒரு பணம் தான் கொடுக்கலாம். கொடுக்கும்போது மிச்சாக்கிற பணத்தை என்ன செய்யறது? அப்ப அப்படியே பெட்டிங்களை போட்டு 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 அப்படியே ஆறு மாசம் ஏழு மாசம் போகும்போது இவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்ன என்ன சொன்னா ஆறு மாசமா போகும்போது அங்க பணம் சே பெண்டிங்கா இருக்கும்போது அங்க கேள்வி கேள்வி கணக்கு வரும், கவர்மெண்டால வரும். அப்ப அது அது அதுக்காக வேண்டி இவன் எடுத்து எடுத்து அப்படியே டிபாசிட் பண்ணி பிக்சர் டிபாசிட் போட்டிருக்கான். இதான் நடந்த சம்பவம். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா இவர் வந்து இந்த பெண்டிங்கா கிடந்த பணம் முழுதையும் வந்து எடுத்து எடுத்து பிக்சர் டிபாசிட்ல போட்டு போட்டு தொகையா வந்து பிக்சர் டிபாசிட் டிபாசிட் பண்ணிட்டாரு ஒன்பது கோடி. இப்ப இவருக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, யாரும் பணம் அனுப்பணும் இல்லை. இப்ப புலம்பெயர்ந்த மக்கள் மக்கள் வந்து இந்த பணத்தை வந்து திருப்பி கேட்க இயலாது. எப்படி திருப்பி கேட்கறது? இவர் வந்து பெ ஃபெமிலி மெயின்டெனன்ஸுக்கு கொடுத்துருக்கோம். ஃபெமிலி மெயின்டெனன்ஸுக்குன்னா அவங்க அந்த ஸ்லிப்பில் காசு போட்ட ஸ்லிப்பில் எழுதி அனுப்பிடுவாங்க. அவங்க வந்து இங்கே வழக்கு போடவோ அல்லது கோர்ட்ஸில் இந்த இந்த உதவி திட்டத்தை நான் உதவி திட்டத்தை இந்த பயனாளிக்கு தான் இந்த காசு அனுப்புறான்னு சொல்லி இவர் எந்த ஒரு கோர்ட்ஸ்லையும் வந்து அந்த அந்த ரெசிப்டை காட்டி வாதாட முடியாது. ஏன்னு சொன்னால் அவங்க அந்த அனுப்புனை வந்து ஃபெமிலி மெயின்டெனன்ஸ் உறவினருக்கு என்ற ரெண்டு ஆப்ஷன்லாம் அனுப்பியிருப்பாங்க. அங்கே இருக்கிறார்களுக்கு என்ன புலம்பெயர்ந்து இருக்கிறார்கள் பிரச்சனைன்னு சொன்னா அவங்க சேரிட்டிக்கு அனுப்புவாங்கன்னு சொன்னா அங்க ஒரு கேள்வி கணக்கு இருக்குது, உனக்கு மேலதிகமான பணம் வருகின்றபடியும் தான் சேரிட்டிக்கு அனுப்புறா. ஓமா இல்லையா? அதுல எத்தனை பேர் இருக்க புலம்பெயர்ந்த மக்கள் இருக்கிறீங்க? அங்க வெளிநாட்டுல இருக்க வெளிநாட்டுல ஒரு கேள்வி கணக்கு இருக்கா இல்லையா?
யா யா நீங்க நீங்க சொல்ற சரி, நீங்க சொல்ற சரி அண்ணா. ஓ, இருக்கு இருக்கு இருக்கு, சொல்லுங்க.
அவங்க அங்கது அரசாங்கத்தில் ஒரு கேள்வி இருக்கு, பேங்க் கூட ஒரு கேள்வி ஒன்று வரும், உனக்கு மேலதிகமான பணம் இருக்கிறபடியா தான் நீ ஆஹ், அறக்கட்டளைக்கு உதவி திட்டத்துக்கு அனுப்புறாய் என்ற ஒரு கேள்வி ஒன்று வரும். அப்ப அந்த இடத்துல அவங்களோட ஒரு ஆஹ், கண்காணிப்புக்கு உள்ள உள்ளாவாங்கன்றதை ரெண்டு மூணு நாள் சொல்லியிருந்தாங்க. அது உண்மை. அப்ப அதனால அந்த காரணத்தால வந்து அவங்க வந்து ஃபேமிலி மெயின்டெனன்ஸ் உறவினர்களுக்கு என்று அந்த சிலிப்பில் வரப்பி அனுப்புறாங்க. இப்ப இதே பணத்தை வந்து சேரிட்டி என்றதுக்கு அனுப்புனாங்கன்னு சொன்னா அந்த சே- நம்ம உதாரணத்துக்கு இப்ப நான் நான் ஐட்டம் ஃபவுண்டேஷன் சேரிட்டி வச்சுக்கணும், ஐட்டம் ஃபவுண்டேஷன் சேரிட்டியில் நீங்க அனுப்புங்க இருந்தா அந்த பணம் அந்த பயனாளிக்கோ அந்த ப்ராஜெக்ட்டுக்கோ உத உதவ இல்லை என்று சொன்னா, அதாவது பயன்படுத்த இல்லைன்னு சொன்னா நீங்க கோர்ட்ஸில் வழக்கு போடலாம். இந்த இருக்கு நம்ம மூணு லட்சம் ரூபாய் அந்த சேரிட்டிக்கு அனுப்புனா இந்த இந்த உதவி திட்டம் அனுப்புனா இந்த காசு கொடுப்படலை என்று சொல்லி நீங்க அங்கேருந்து வழக்கு போடலாம், அங்கேருந்து வழக்கு போடலாம், இங்கேருந்து வழக்கு போடலாம். இதே நேரத்தில் இன்னொரு பிரச்சனை இருக்கு சொன்னா, புலம்பெயர்ந்த மக்கள் வந்து பணம் அனுப்பும்போது வீடியோ பார்த்து மனமுருகி வேதனைப்பட்டு ஐயோ பாவம் என்று சொல்லி அனுப்புறாங்க. அனுப்புறக்குள்ள சொல்றாங்க சிலாகள்னு சொன்னா, எந்த பேரும் சொல்லணும்னா ஊரும் சொல்லணும்னா போன் நம்பர் கூட ஈவன் போன் நம்பரும் சொல்ல வேணாம். அது காரணம் என்னன்னு சொன்னா, உறவினர்கள், எங்கட உறவினர்கள் அங்க இருக்கிறாங்க. எங்கட நாட்டுல இப்ப அஹ், முல்லைத்தீவுல எங்க உறவினர் இருக்காங்க. முல்லைத்தீவுல நான் முல்லைத்தீவுல நான் அஹ், லண்டன்ல இருக்கேன். முல்லைத்தீவு மக்களுக்கு நான் உதவி செய்யாம, இந்த ஊர் மக்களுக்கு உதவி செய்யாம, இந்த உறவினர்களுக்கு உதவி செஞ்சு காணா காணான்னு சொல்லுவாங்க. உறவினர்களுக்கு எவ்வளவு தான் செஞ்சாலும் காணா காணான்னு சொல்லுவாங்க. இப்ப நான் வந்து ஒரு யூடியூபருக்கு வேற ஒரு இடத்துல இருக்க யூடியூபர் செஞ்ச வீடியோவுக்கு உதவி செய்வனா இருந்தா அந்த தெரிஞ்ச உறவினர்களுக்கோ அல்ல ஊர் மக்களுக்கு தெரிஞ்சா நாங்க இங்க கஷ்டப்படுறோம், இங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கோம், ஒரு தொழில் இல்லாம இருக்கிறோம், அவங்களுக்கு போய் அவன் உதவி செய்ய பைத்தியாரன் என்று பேசுவாங்க. சப்போஸ் நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா அனுப்பி போட்டு எஸ்கேட்ட நான் அஞ்சு லட்சம் ரூபா காசு அனுப்புனான், அவன் கொடுக்கல, ஒருக்கா போய் கேட்கலுமா மச்சான் இல்லாட்டி மாமன் சொல்லக்கூட மாமாட்ட சொல்லக்கூட, ஆ பாத்தியா நான் சொன்னேன் தானே, நாங்க இங்க கஷ்டப்படுறோம், இங்க ஒன்றுக்கும் உதவி ஒருவர் உதவி இல்லாம கிடந்து அ- அ- அலக்கழிஞ்சு தெரிகிறோம், உங்களோட ஊர் மக்கள் எத்தனை சாப்பாடு இல்லாம கிடக்கு, நீ அவனை நம்பி காசு அனுப்பி பாத்தியா என்ன செஞ்சுட்டான் பாத்தியா, நாங்க பார்க்க உண்ட வேலையை பாருன்னு சொல்லி போட்டு அவங்க கண்ட மாதிரி கதைப்பாங்க. அதனாலதான் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் வந்து ஓ, நூற்றுக்கு இருபது வீதமானார்கள் எங்கட பேர் சொல்ல வேணாம், எங்கட ஊர் சொல்ல வேணாம், அது என்ன, என்ன சொல்லிக்கிறாங்க, இதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி எங்க சொந்தக்காராக்கள் வந்து எங்களை கேலி பண்ணுவாங்க, எங்களை சொந்தக்காரர்கள் கேட்பாங்க ஏன் எங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்லி, அப்படியான காரணத்தால வந்து சில பேர் சொல்றதில்ல.
சரி, ஓகே
தயவு செய்து,
இதுதான்.
அண்ணா, அண்ணா ஒரு ஆள் மட்டும்.
சாரி, தயவு செய்து பிறகு.